Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேக்கேஜ் Video தான். எந்த பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சங்கம் புனித யாத்ரா ஜூன் 2025. இந்த பேக்கேஜோடைய ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் வரும். அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய் வந்து வரும்.
இப்போ சங்கம் புனித யாத்திரைக்கு நம்ம என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம KASI பேக்கேஜில் பார்க்க வேண்டிய எல்லா பிளேஸும் பார்ப்போம். அதாவது KASI, அயோத்தி, அலகாபாத்தில் இருக்க திரிவேணி சங்கமம், கயா, புத்தகயா. ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஸோ நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ண மாதிரி இருக்க நைமிசாரண்யா அந்த பிளேஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கோம் பேக்கேஜில். ஸோ வீடியோக்குள்ளே போனால் எந்தெந்த கேள் எங்கே பிளேஸ் பார்க்க போகிறோம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட் இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ சங்கம் புனித யாத்ரா ஜூன் 2025 எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 சென்னை பெரம்பூர்லேருந்து சங்கமத்துக்கு நம்ம ஜர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. பிரயாக்ராஜ் ரீச் ஆக போகிறோம். ஸோ அலகாபாத் ரீச் ஆகிட்டு நம்ம அங்கே போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் அலகாபாத்தில் இருக்க திரிவேணி சங்கமம், ஸோ கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமிக்கிற திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு நம்ம அங்கே பார்க்க வேண்டிய படே ஹனுமான் கோவில், பாதாள ஆஞ்சநேயர் கோவில் பார்த்துட்டு அலோபி தேவி சக்தி பீட கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க நேரு வீடு, ஆனந்த பவன், இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேராக லக்னோ பீச் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் நைமிசாரண்யா போக போகிறோம். நைமிசாரண்யத்தில் இருக்க சக்கர தீர்த்தா அப்படிங்கிற ஒரு பிளேஸ் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க சக்திபீட கோவில் உங்களுக்கு, அது பார்த்துட்டு முக்கியமான விஷ்ணுவோட 108 திவ்ய தேசங்கள் உங்க விஷ்ணு கோவில் உங்களுக்கு, இதெல்லாம் பார்த்து நம்ம அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் அயோத்தியில் பார்க்க வேண்டிய ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஹனுமான் கோயில் பார்த்துட்டு சரயு நதி பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து நம்ம KASI வந்து ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் KASI யில் பார்க்க வேண்டிய KASI விஸ்வநாதர் கோயில், விசாலாட்சி அம்மன் கோயில், அன்னபூரணி கோவில், காலபைரவர் கோயில், இந்த கோவிலெலாம் பார்த்துட்டு நம்ம மதியம் ஷாப்பிங் பண்ணிட்டு சாயந்தரம் கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம KASI யில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் KASI யில் கங்கா நதியில் தர்ப்பணம் பண்ண வேண்டிய பண்ணி முடிச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி நம்ம புத்தகயா கிளம்ப போகிறோம். ஸோ புத்தகயா போயிட்டு புத்தகயாவில் இருக்க புத்தர் ஞான உதயம் கிடைச்ச அந்த மகாபோதி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு புத்தகயாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் புத்தகயாலும் கயா போக போகிறோம். கயாவில் இருக்க விஷ்ணுபாத கோவிலில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பண பூஜைகள்லாம் பண்ண வேண்டிய பண்ணிட்டு நம்ம புத்தகயாவில் இருக்க புத்தர் ஸ்டாச்சு, 80 அடி புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம திருப்பி KASI வர போகிறோம். KASI யில் முகல் சரைங்கிற இடத்துல இருக்க உபாத்தியாய ஜங்ஷன்லேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். நம்ம சென்னை பெரம்பூரும் சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இந்த ட்ரெயின் வந்து சங்கமித்ரா வந்து நம்மளுக்கு வரதும் போகிறதுமே சென்னை பெரம்பூர் தாண்டி காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூருக்கு போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸும் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும், தமிழ் இங்கிலீஷ்லேயும் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் PDF download பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
வந்து டேவேஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு 3 பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஒரு டபுள் பெட் அண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே லே பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு டபுள் பெட் இருக்கும் அண்ட் 2 பேர் வந்து ஷேர் பண்ணுவாங்க. சரிங்களா? அது போக அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து 8,500 ரூபாய் வந்து வரும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரம்பூர்லேருந்து அலகாபாத் போகக்கூடிய 3 tier AC train ticket, மறுபடியும் உபாதையாலேருந்து பெரம்பூர் வரக்கூடிய 3 tier AC train ticket, இது ரெண்டுமே இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் அண்ட் 3 ஸ்டார் அகாமடேஷன் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டு, உங்களை அலகாபாத்தில் பிக்கப் பண்ணதுலேருந்து உபாதையை ட்ராப் பண்ணுற வர 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அலகாபாத்லேயும் சரி VARANASI லையும் சரி ரெண்டு இடத்துலையும் போட்டிங் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் என்ட்ரன்ஸ் டிக்கெட், நேரு வீடோடைய என்ட்ரன்ஸ் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி மெயினாக நம்ம ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய கங்கா ஆர்த்தி VIP special Aarthi வந்து இதில் இன்க்ளூட் ஆகும். ஃப்ரண்ட் ரோவில் உங்களை உட்கார வச்சு ஆர்த்தி வந்து காமிப்பாங்க. ஸோ அது நல்லாயிருக்கும். அண்ட் இது போக Tamil tour guide and tour manager உங்களுக்கு கூட வந்து வந்துடுவோம் சென்னையிலேருந்தே. அது போக டெய்லி 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? எக்ஸ்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு ட்ரெயின் ஃபுட் அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தர்சன் வேறு ஏதாவது வாங்கினீங்கன்னா எக்ஸ்க்ளூட் ஆகும். ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்ட்ராவாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும். அண்ட் அதே மாதிரி தர்ப்பண பூஜை இல்லை வேறு ஏதாவது பூஜை ரிலேட்டடாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு தர்ப்பணம் வேணும்னா உங்களுக்கு அரேஞ்சும் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இதுதான் இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ட்ரெயினை நீங்கள் வந்து 2 டயர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸ் பேர் பே பண்ணால் உங்களுக்கு வந்து இது பண்ணி விடுவோம். அண்ட் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, இதில் மெயினாக நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா எந்த ட்ரெயினுக்கு டிமாண்ட் இருக்கோ இல்லையோ இந்த சங்கமித்ரா ட்ரெயினுக்கு ரொம்பவே டிமாண்ட் அதிகம். பொதுவாகவே நம்மளுக்கு நார்மலாக 120 டேஸ் இருக்கும் போதே சீட் கிடைக்காது. இப்போ 60 டேஸாக மாற்றிட்டாங்க. ரொம்பவே எங்களுக்கே வந்து ஒரு சில பேட்ச்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் புக் பண்ணுறோம். அதனால் புக் பண்ண நினைக்கிறவங்க கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் வந்து அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணால் பண்ணிடுங்க. இல்லைனா லோயர் பெர்த் கிடைக்கிற அந்த ப்ராப்ளம் நிறைய வந்து ப்ராப்ளம் ஆகும் இதில். சரிங்களா? ஸோ புக் பண்ண நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். டவுட் இருந்தாலும் இந்த நம்பர் கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye bye from GV tour planners.